மக்களே, இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள், அதாவது நான் பார்க்குற மனிதர்கள் தங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் விலங்குகளுக்கு சாப்பாடை வந்து வைக்கிறவர்களை தான் நான் வந்து பார்த்து கொண்டிருக்கேன். நான் காலேஜ் படிக்கக்குள்ளே, ஸ்கூல் படிக்கக்குள்ளே அப்படியான மனிதர்களை தான் நான் கூட வந்து வச்சுக்கிறது. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இப்ப Bigg Boss Tamil season nine லைவ்ல நடந்த விடயங்களை இப்ப நம்ம தமிழ் சீரியல்ல கூட இப்பெல்லாம் வந்து பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கும். அப்படியான காட்சிகள் வர்றது அரிதா இருக்கும். ஆனா இந்த Sandra ரெண்டு பிள்ளைக்கு அம்மா ஒரு மனிதனோட பசியில ஒரு சாப்பாட்டுல இவ்வளவு தூரம் தர தரம் குறைந்து பண்ண விடயங்கள், அதை வந்து விஜே பார்வதியோட சேர்ந்து அந்த மனிதனோட பசியை ரசித்தது எல்லாமே வந்து பார்க்கக்குள்ள நெஞ்சு பொறுக்குது இல்லை. இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சு அஞ்சு சாவார் இந்த அவனிலை என்றதான் மிக கேவலமா இருக்கு. இப்ப நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னுக்குள்ள அவ்வளவு தூரம் அசிங்கங்களும் அநியாயங்களும் நம்ம இவங்க பண்றதை வந்து பார்க்கக்குள்ள பொறுத்து கொள்ள முடியல. Sabari அவர்கள் வந்து சாப்பாடு வந்து கேட்டாங்க நைட்டு. அதுக்கு Sandra பொறுப்பா இருந்தாங்க, அந்த விஜய பார்வதி எல்லாம் இருந்தது. அப்ப Sandra சொல்லிச்சு சாப்பாடு முடிஞ்சுது. Sabari யோட சாப்பாடு அது கொடுத்துதான் ஆகணும், முடிஞ்சுது அப்படின்னைக்குள்ள அவர் வேலைகள் எல்லாம் கிளீனிங் அந்த வேலையெல்லாம் பண்ணி போட்டு வந்து கேட்கக்குள்ள இல்லைன்னுது. அப்ப அவர் வந்து போயிட்டு திரும்ப கேட்குறாரு, ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்காண்டு. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பசி, அதுவும் கொஞ்சம் தானே இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் மூஞ்சியை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அந்த முகம் கொடுத்து பேசாத மாதிரி பேசுது. இவ்வளத்துக்கும் இந்த Sandra வந்து இந்த போன வாரத்துல இருந்து இப்ப வரைக்கும் Sabari யை பத்தி மிக அசிங்கமான வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கு. புறத்துல ஆஹ் மூடிட்டு போடா அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேரம் நிறைய விடயங்களை வந்து பண்ணிச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட கேட்கக்குள்ள அவங்க சொல்ற டோனை வைக்கக்குள்ள அது சாப்பாட்டு விடயத்துல எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க நினைச்சு பாருங்க. ஆஹ் அந்த அப்போ அந்த மனிதர் வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அதை சொல்லி விஜே பார்வதியோட இது ரெண்டுமே ரசிக்குது, சிரிக்குது. இப்படி ஒரு எச்சத்தனத்தை நான் தமிழ் Bigg Boss ல பார்க்கல. நம்ம மாயா பூர்ணிமா கூட இப்படி பண்ணல மக்களை சாப்பாடு விடயத்துல. அப்ப அதுக்கப்புறம் அவருக்கு சரியான கவலை ஆச்சு, நான் பசி அப்படி. அதே நேரத்துல இதுகள்கிட்ட வந்து அவரால் அதுக்கு மேல பேச முடியல. அப்ப இந்த விடயம் Kani அவர்களுக்கு போகுது. அப்ப Kani அவர்கள் வந்து உடனே சொன்னாங்க, இல்லையே அங்க சாப்பாடு இருக்கேன்னு போட்டு உடனே வர்றாங்க. வந்து அந்த பாக்குறாங்க, அங்க சாப்பாடுகள் நிறைய இருக்கு. உடனே வந்து Sabari க்கு வந்து போட்டுட்டு அவங்க அழுக வந்துட்டு Kani க்கு, ஏன் இப்படி சாப்பாடு விடயத்துல பண்றீங்க, என்ன இது அப்படின்னு. அதுக்கு Kani அவர்களால காரணம், அங்க சாப்பாடு இல்லைன்னு மட்டும் Sabari க்கு சொல்லல, அவரோட பசியை கேவலப்படுத்துற மாதிரி இந்த விஜே பார்வதியும் இந்த Sandra அவங்க கூட சேர்த்து வியானா, திவ்யா இவங்க எல்லாமே வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. பயங்கர கேவலமா பண்ணி கொண்டிருக்காங்க. ஒரு மனிதரோட பசியை ரசிக்கிறானுங்க, முக்கியமா Sandra, விஜே பார்வதி. இப்ப Kani அவர்களுக்கு அழுக வந்துட்டு உடனே வந்து அவங்க அழுதுட்டு அந்த சாப்பாடை Sabari க்கிட்ட சொல்றாங்க அங்க சாப்பாடு இருக்கு அப்படின்ற மாதிரியான விடயங்களை சொல்றாங்க. இப்படி அசிங்கங்கள் இதற்கு முதல் வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? நம்ம தமிழ் Bigg Bossல சாப்பாட்டு விடயத்துல இப்படி யாராவது பண்ணி பார்த்திருக்கீங்களா? அதுவும் சபரிநாதன் அவர்கள் வந்து எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தவர் தெரியுமா வழியில? ஏன் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே இத்தனை வாரத்துல அவர் வந்து குக்கிங் பொறுப்பா இருக்கக்குள்ள அந்த முதல்ல தண்ணி பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் யாரையுமே பசி, அந்த கிச்சனுக்கு Sabari பொறுப்பா இருக்கக்குள்ள யாருமே பசியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவதான் Sabari. அப்ப அப்படிப்பட்ட மனிதருக்கு இப்படி இவனுங்க பண்றது எவ்வளவு பெரிய கேவலத்தின் உச்சம். அப்ப அடுத்தது Kani அவர்கள் வந்து இப்படி சாப்பாடு விடயத்துல Sabari க்கு உதவிட்டாங்க அப்படின்றோட இந்த Sandra வும் விஜய் பார்வதியும் Kani யை பத்தி தப்பா பேசுறது, Kani யை டார்கெட் பண்றது, அவங்க கூட சேர்ந்து திவ்யா வியானா எல்லாம் சேர்ந்து Kani வந்து ஸ்கோர் பண்ண பாக்குறா, அவன் சாப்பிடாட்டவக்கு என்ன ராஜமாதா, ஆஹ் இவ இவன் மட்டும்தான் பொண்ணா, நாங்களும் பொண்ணு தானே, நாங்க வந்து கேமுக்கு பண்றோம் அப்படின்ற ரீதியில மிக அசிங்கமா பேசுதுகள். மனிதத்தன்மை இதுகளுக்கு இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலி டாஸ்க் முடிஞ்சு கேம் முடிஞ்சு இது வந்து ஒருத்தருடைய சாப்பாடு இது. அப்ப அதுல ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கல, இன்னொன்னு ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு இன்னொரு பொண்ணு வந்து கேட்கக்குள்ள அந்த பொண்ணை பத்தி அசிங்கமா பேசுது. இந்த Sandra வோட பிள்ளைகள் உறவினர்கள் இந்த Sandra வை பத்தி ஒருவேளை அவங்களும் அப்படித்தானா, மிருகத்துக்கு பிறந்தது மிருகமா இருக்குமா, இல்ல மிருகத்தோட இருக்கிறது மிருகமா இருக்குமா அப்படின்னு எனக்கு தோணுது மக்களை. சத்தியமா சத்தியமா வெறுத்து போச்சு. இவ்வளத்துக்கும் காரணம் Vijay Sethupathi அவர்கள் எதுவுமே தட்டி கேட்க மாட்டாங்க அப்படின்ற இதுல இது ஒரு பக்கம் ஒண்ணு நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, சபரிநாதன் அவ்வளவு நொந்து போயிருக்கக்குள்ள ரம்யா ஜோ அவர்களும் Sabari யும் வெளியில இந்த நடக்கிற அநியாயங்கள் எல்லாம் பார்த்து அவங்க பேசி கொண்டிருக்காங்க. அப்ப ரம்யா ஜோ அவர்கள் டைரக்டாவே கேட்டு விட்டாங்க பிடிச்சு, இவ்வளவு அநியாயம் நடக்குது, சாப்பாடு விடயத்துல எப்படி அநியாயம் பண்றாங்க, வார்த்தைகளால கொட்டுறாங்க, அப்ப நமக்கு உதவி செய்ய வந்தாலும் இந்த Kani அவர்கள் அப்படி அட்டாக் பண்றானுங்க இந்த இந்த Sandra வோட புள்ளி கேங். அப்ப இத வந்து போன வாரத்துல இருந்து இது நடக்குது. அப்ப இதெல்லாமே Vijay Sethupathi அவர்கள் கேட்கல, இதை கேட்டாலும் கேட்கல அப்படின்ற மாதிரி ரம்யா ஜோ சொன்னாங்க. Sabari அவர்களால் எதுவுமே சொல்ல முடியல. இவ்வளத்துக்கும் ஒரு தகவல் வந்துச்சு, ரம்யா ஜோ அவர்கள் போன வீக்கெண்ட்ல வந்து பிரஜின் அவர்களும் வளர்ப்பை பத்தி பேசினார் அப்படின்னு Vijay Sethupathi அவர்களோட சொல்லிக்குள்ள Vijay Sethupathi அவர்கள் வந்து அதற்கு ரம்யா அவர்களை வச்சு செஞ்சிருக்கார் அப்படின்ற ரீதியில் தகவலும் வந்திருக்கு. அப்போ இந்த புள்ளி கேங்கோட சேர்ந்து Vijay Sethupathi அவர்களுமே வந்து புல்லிங் பண்றாங்களா அப்படின்றதான் உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு பயம். அப்ப இதுவே வந்து அவங்கள மென்டலி வீக் ஆகிரும். ஒரு பக்கம் மென்டலி வீக்கு, இவ்வளவு அசிங்கங்கள், தன்மான பிரச்சனை, இப்ப சாப்பாடு கேட்கக்குள்ளேயும் இப்படி நடக்குதுன்னா இது Bigg Boss ஷோ, இது வந்து Bigg Boss தான் எல்லா இதுவும் கொடுக்கிறது. அப்ப இங்க இவங்க இவ்வளவு தூரம் புள்ளி பண்றாங்க. அப்ப இவர் ஒரு ஒரு ஆம்பளை ஒரு Sabari அப்படின்னு ஒரு மனிதர் எப்படி இதுக்கெல்லாம் வந்து இதுகளோட எல்லாம் ஃபைட் பண்ண முடியும் மக்களே? நினைச்சு பாருங்க, அவர் இடத்துல இருந்து நினைச்சு பாருங்க எவ்வளவு தூரம் கேவலங்கள் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு. இன்னொன்னு வந்து Kani அவர்களை பார்க்க எனக்கு பாவமா இருக்கு மக்களே, சத்தியமா பாவமா இருக்கு. ஒரு தேவதை வெர்சஸ் அரக்கியல் அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. இதுல இருந்தே டிஃபரெண்டா நம்மளை புரிஞ்சு கொள்ள முடியும். இங்க இருக்கிற பெண்கள்லயே Kani is number one best அப்படின்றது. அந்த Kani அவர்கள்ட்ட இருக்கிற பெண்மை, அந்த தாய்மை, அது வந்து வேற எந்த பெண்கிட்டையும் கனிக்கு ஈக்குவலா இல்லை. அது இந்த இந்த விடயத்துல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஆனா Kani அவர்கள் அவ்வளவு தூரம் ஒரு இரக்கமா பண்றதை கூட இந்த அரக்கியல் கூட்டம் கேவலமா சித்தரிக்கிறது, கனிக்கு எதிராக வந்து பண்ணணும் என்று நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. Sandra, விஜே பார்வதி, திவ்யா, வியானா, இந்த எச்ச கூட்டங்கள் பண்ற விடயத்துக்கு பேர் என்ன வைக்கிறது, எப்படி சொல்றது அப்படின்றத நீங்க லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட கேடு கெட்டதுகளுக்கு சப்போர்ட் பண்றது, முக்கியமா Sandra, விஜே பார்வதி போன்ற தரம் கெட்டதுகளுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் இதை விட அரக்கி அரக்கெண்ணம் இருக்கிறதுகளாக தான் இருக்கும். சரிங்களா? அது நான் பல தடவை நான் சொல்லி கொண்டிருக்கேன். நல்ல குடும்பத்துல பிறந்த எவனும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிற எவனும், நல்ல முறையில வளர்க்கப்பட்ட எவனுமே வந்து இந்த விஜே பார்வதி, Sandra, காமருடின் போன்ற கேடு கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படி என்பதை நான் முதலாவது வாரத்திலிருந்து சொல்லி கொண்டிருக்கேன். இந்த சாண்ட்ராவை பத்தி போன வாரமே வந்து நம்ம வந்து இதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை. இவன் நீங்க பண்ற விடயத்தை பார்க்க கூட நமக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. ஏன்னா ஒரு வீக்கெண்டில் ஒரு ஹோப்புன்னு ஒன்று இருக்கும். ஆனா போன வாரத்தோட அந்த ஹோப்புமே வந்து நமக்கு ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ ஆச்சு. அவர் வந்து இனி கேட்பாரா கேட்க மாட்டாரான்றது மிகப்பெரிய ஒரு இதா இருக்கு. அப்ப உள்ளுக்குள்ள இருக்க Sabari, Kani இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு மைண்ட் செட் நினைச்சு பாருங்க மக்களே. பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, இதை பத்தி பேசுங்க. நன்றி.